தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், ஆந்திராவில் பவன் கல்யாண் போன்றோர் டைம் பாஸ் அரசியல் செய்வதாக நடிகையும் ஆந்திராவின் முன்னாள் அமைச்சருமான ரோஜா கருத்து தெரிவித்திருக்கிறார்.
ஆந்திர பிரதேசத்தின் முன்னாள் முதல்வர் மறைந்த YSR Rajasekar ரெட்டியின் 77வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகை ரோஜா, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் பற்றி சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, NT Ramarao உள்ளிட்டோர் சினிமாவில் முன்னணி இடத்தை பிடித்திருந்தாலும் அரசியல் என வந்துவிட்டால் முழு மூச்சாய் இறங்கியதாக தெரிவித்தார்.
எம்ஜிஆர் சார் ஒரு ஆர்டிஸ்ட் தான், ஜெயலலிதா மேம் ஒரு ஆர்டிஸ்ட் தான். ஆனா முழுக்க முழுக்க அவங்க பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தம் நேசிச்சா எல்லா தொண்டர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் நல்லதை செய்யணும்னு நல்லதே நினைச்சு நல்லதே செஞ்சாங்க. அதனாலதான் இன்னைக்கு கூட நம்ம எம்ஜிஆர் பத்தி பேசுறோம், ஜெயலலிதா அம்மா பத்தி பேசுறோம், என்டிஆர் பத்தி பேசுறோம், சினிமால இருந்து வந்தவங்க. ஆனா இப்ப வரவங்க நீங்க பாக்குறீங்க டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க.
அரசியல் என்பது நாட்டிற்கு எவ்வளவு முக்கியமானது என அறியப்படும் நிலையில் தமிழகத்தில் விஜய், ஆந்திராவில் பவன் கல்யாண் போன்றோர் டைம் பாஸ் பாலிடிக்ஸ் செய்வதாக குற்றம் சாட்டினார்.
விஜய் சாருக்கு நான் சொல்றது, ஒரு எம்ஜிஆர் மாதிரி, ஒரு ஜெயலலிதா மாதிரி, ஒரு என்டிஆர் மாதிரி ஜனங்க நம்மளை நம்பும் போது, நம்ம பின்னால வரும்போது அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் நம்ம ஃபைட் பண்ணோம். திடீர்னு நடுவுல போகக்கூடாது, அவங்கள ரோட்ல விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
ஆந்திர மாநிலத்தில் ஹைதராபாத்திற்கு ஷூட்டிங்க்கு வரும் பவன் கல்யாண் அரசியலுக்காக வரமாட்டார் என கூறியவர், தங்களுக்கான பின்புலத்தை வைத்து மக்களை ஏமாற்றக்கூடாது என்றும் தெரிவித்தார். மேலும் சிரஞ்சீவி பாணியில் தன் பின்னால் வந்த தொண்டர்களை தவிக்க விட்டுவிட்டு பாதியில் போகக்கூடாது என்றும் விஜய்க்கு அறிவுரை வழங்கினார்.